Current generation car buyers ஃபீச்சர்ஸை விட சேஃப்டி தான் ரொம்பவும் கன்சிடர் பண்ணுறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இதனால நம்மளோட ஏஆர்ஐ, அதாவது Automotive Research Association of India வந்து rating based new car safety assessment program, அதாவது பிஎன் கேப்பை வந்து ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த பிஎன் கேப்ல சில இந்தியன் வெஹிக்கிள்ஸ் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு வந்து வராங்க. கம்ப்ளீட்டா இந்த பிஎன் கேப் ஒரு கண்ட்ரோல்டு சுச்சுவேஷன்ல வந்து வெஹிக்கிள் அசஸ் பண்ணி ஜீரோல இருந்து ஃபைவ் வரைக்கும் சேஃப்டி ரேட்டிங்ஸ் வந்து கொடுத்துட்டு வராங்க. நாம இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பிஎன் கேப்ல டெஸ்ட் பண்ணப்பட்ட ரெண்டு இவி வெஹிக்கிள்ஸ் பத்தி தான் கம்ப்ளீட்டா வந்து பார்க்க போறோம். டாடா பஞ்ச் இவி, அதுக்கப்புறம் Tata Nexon இவி. அதை பத்தி கம்ப்ளீட்டா இந்த வீடியோ நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நீங்க சேனலுக்கு புதுசுனா நான் தான் கிரிஷ். நான் நம்ம சேனல்ல ஆட்டோமோட்டிவ் ரிவ்யூஸ், அதுக்கப்புறம் டிராவல் ரிலேட்டடான பிளாக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன். இந்த கண்டென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. Tata Nexon E V and Tata Punch E V வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டாட்டாவோட கம்ப்ளீட் இவி பிளாட்ஃபார்ம்ல வந்து ரெண்டு முக்கியமான வெஹிக்கிள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இனி வரப்போற காலகட்டத்தில் இந்த பிளாட்ஃபார்ம் பேஸ் பண்ணி டாடா சிரியா இவி, டாடா ஹேரியர் இவி இதெல்லாம் வந்து இருக்க போகுது. ஒரு வெஹிக்கிளோட மெயின் சேஃப்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த வெஹிக்கிளோட பிளாட்ஃபார்ம் அண்ட் பில்ட் குவாலிட்டி தான். பிளாட்ஃபார்மோட இன்டெகிரிட்டி எந்த மாதிரி இருக்குது, என்னென்ன ஸ்டீல் யூசேஜ் வந்து பண்ணிருக்காங்க, அதாவது high strength steel, high tensile steel இதெல்லாம் எங்கெங்க யூஸ் பண்ணிருக்காங்க, அந்த பிளாட்ஃபார்மோட ரிஜிடிட்டி எப்படி இருக்கு, அந்த கம்ப்ரஷன் ஸ்ட்ரென்த் எப்படி இருக்கு, கிரம்பிள் ஜோன் எந்த இடத்துல இருக்கு, அதெல்லாம் கம்ப்ளீட்டா சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். இந்த பாயிண்ட்ல டாடா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதாவது நம்மளோட Tata Punch E V and Tata Nexon E V வந்து இந்த இவி பிளாட்ஃபார்ம் வச்சு five star Bharat NCAP rating வந்து வாங்கியிருக்கு. இந்த வெஹிக்கிள் ஸ்கோர் பண்ணிருக்க பாயிண்ட்ஸ் பத்தி பார்க்க போறோம். Tata Nexon E V empowered L R adult occupant ப்ரொடக்ஷன்ல five star வந்து ஸ்கோர் பண்ணிருக்குது. Twenty nine point eight six points out of thirty two points இது வந்து வாங்கியிருக்கு. சைல்டு ஆக்குபன்ட் ப்ரொடக்ஷன்லயும் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்கியிருக்கு. இந்த வெஹிக்கிள் நம்மளுக்கு three point seat belt, I S O fix child seat mounts எல்லாமே நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. இதனால வந்து பார்க்க போனா நம்மளுக்கு ஃபார்ட்டி நைன் பாயிண்ட்ஸ்க்கு forty four point nine five points வந்து வாங்கியிருக்கு. நல்ல பாயிண்ட்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்மளோட Tata Punch E V empowered plus S L R வந்து பாத்தீங்கன்னா thirty one point four six points out of thirty two point நம்மளுக்கு வந்து வாங்கியிருக்கு. இந்த வெஹிக்கிளோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு six air bags, battery protection, நல்ல ஒரு சூப்பரான பிளாட்ஃபார்ம், அதுக்கப்புறம் I S O fix child seat mounts, three point seat belts, seat belt reminder, E S P அந்த மாதிரி கம்ப்ளீட் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து கொடுத்திருப்பாங்க. சைல்டு ஆக்குபன்ட் ப்ரொடக்ஷன்ல பார்க்க போனா இது ஃபைவ் ஸ்டார் வந்து வாங்கியிருக்கு. ஃபார்ட்டி நைன் பாயிண்ட்ஸ்க்கு ஃபார்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்கு. இந்த பாயிண்ட்டும் ரொம்ப இம்ப்ரூவ்டான பாயிண்ட் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நம்ம டாட்டாவோட பில்ட் குவாலிட்டி பத்தி குறைய சொல்ல தேவையில்ல. அந்த ஸ்டீல் யூசேஜ் எல்லாமே வந்து சூப்பராக வந்து பண்ணிருப்பாங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாடி ஸ்ட்ரக்சர் நமக்கு வந்து கொடுத்திருப்பாங்க. அதே திங்க ஈவிலையும் ரெப்ளிகா பண்ணிருக்கிறது. டாடா ரொம்பவும் சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூல கன்சர்ன்டா இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஃப்ரண்டல் ஆஃப்செட் டிஃபார்மபிள் பேரியர் டெஸ்ட்ல இந்த Tata Nexon and Tata Punch E V வந்து பாத்தீங்கன்னா குட் அண்ட் அடிக்குவேட் ஸ்கோர் வந்து எடுத்திருக்கு. நீங்க டிரைவர் சீட்ல வந்து உட்காந்துறீங்கன்னா உங்களுக்கு வந்து லெக் ஸ்பேஸ்ல மட்டும் அடிக்குவேட் ஸ்கோர் வந்திருக்கு. மத்த எல்லா பிளேஸ்லயும் வந்து குட் ஸ்கோர் வந்திருக்கு. இந்த ஸ்கோருக்குண்டான கிராஃப் வந்து நீங்க ஸ்கிரீன்ல வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் பேசஞ்சர் சைட் சீட்ல வந்து உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட் அண்ட் லெக்குக்கு வந்து குட் ஸ்கோர் வந்திருக்கு. அதுக்கப்புறம் செஸ்ட்டுக்கு வந்து அடிக்குவேட் ஸ்கோர் வந்திருக்கு. மார்ஜினல் வீக் போர் இந்த மாதிரி எந்த ஸ்கோருமே இல்ல. சோ அதனால தான் வந்து இந்த வெஹிக்கிள் நம்மளுக்கு ஃபைவ் ஸ்டார் எடுத்திருக்கிறத பார்க்க முடியும். Next side movable deformable barrier டெஸ்ட்ல சைட்ல நம்மளுக்கு ஹெட் அண்ட் அந்த பாடி ரீஜியன்ல வந்து கம்ப்ளீட்டா குட் ஸ்கோர் வந்து எடுத்திருக்குது.
செஸ்ட் ரீஜன்ல மட்டும் நம்மளுக்கு அடிக்குவேட் எடுத்திருக்கு. சைட் போல் இம்பாக்ட் டெஸ்ட்ல கம்ப்ளீட்டா கிரீன் ஸ்கோர் நம்மளுக்கு டாடா பஞ்ச் இவி வந்து எடுத்திருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இதோட ஸ்கோர் டீடைல்ஸ் பத்தி பார்க்க போனா, அதாவது டாடா பஞ்ச் டாட் இவியோட ஸ்கோர் டீடைல்ஸ் பத்தி பார்க்க போனா, நம்மளுக்கு அடல்ட் ஆக்குபன்ட் ப்ரொஜெக்ஷன்ல ஃப்ரண்ட் ஆஃப்செட் டிஃபார்மர் பேரியர் டெஸ்ட்ல fifteen point seven one out of sixteen score வந்து எடுத்திருக்கு. சைட் மூவபிள் டிஃபார்மர் பேரியர் டெஸ்ட்ல நம்மளுக்கு fifteen point seven four out of sixteen வந்து எடுத்திருக்கு. ஓவரால் ஸ்கோர் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு thirty one point four six out of thirty two வந்து எடுத்திருக்கு. ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்ட்டு சொல்லலாம் டாடா பஞ்ச் இவி. நெக்ஸ்ட் டாடா நெக்ஸான்ல வந்து பார்க்க போனா நம்மளுக்கு ஃப்ரண்ட் ஆஃப்செட் டிஃபார்மர் பேரியர் டெஸ்ட்ல குட் ஸ்கோர் வந்து ஹெட் அண்ட் அந்த டவுன் பாடி ரீஜன் வந்து எடுத்திருக்கு. நெக்ஸ்ட் நம்மளுக்கு செஸ்ட் அண்ட் லெக்ல வந்து அடிக்குவேட் தான் எடுத்திருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். Next front offset deformer barrier test பேசஞ்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் லெக்ல மட்டும் நம்மளுக்கு, அதாவது ரைட் லெக்ல மட்டும் நம்மளுக்கு அடிக்குவேட் ஸ்கோர் வந்து எடுத்திருக்கு. நெக்ஸ்ட் சைட் மூவபிள் பேரியர் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெட் அண்ட் அந்த பேக் ரீஜன்ல வந்து கிரீன் ஸ்கோர் வந்து எடுத்திருக்கு. செஸ்ட் ரீஜன்ல வந்து அடிக்குவேட் ஸ்கோர் வந்து எடுத்திருக்கு. நெக்ஸ்ட் சைட் போல் இம்பாக்ட் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு கிரீன் ஸ்கோர் வந்து எடுத்திருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். Nexon E V and Tata Punch ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா சைட் போல் இம்பாக்ட் டெஸ்ட்ல கம்ப்ளீட் கிரீன் ஸ்கோர் வந்து எடுத்திருக்கு. டாடா nexon இவியோட அந்த ஸ்கோர் டீடைல்ஸ் பத்தி பார்க்க போனா நம்மளுக்கு ஃப்ரண்ட் ஆஃப்செட் டிஃபார்மர் பேரியர் டெஸ்ட்ல fourteen point two six out of sixteen வந்து எடுத்திருக்கு. சைட் மூவபிள் டிஃபார்மர் பேரியர் டெஸ்ட்ல நம்மளுக்கு fifteen point six zero out of sixteen வந்து எடுத்திருக்கு. ஓவரால் ஸ்கோர் பத்தி பார்க்க போனா twenty nine point eight six out of thirty two வந்து எடுத்திருக்கு. இது பஞ்ச் இவியோட கொஞ்சம் கம்மி தான் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். நீங்க கீழே வந்து உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து மென்ஷன் பண்ணலாம். நம்ம வெஹிக்கிளோட சைஸ் வந்து முக்கியம் இல்ல, அந்த பாடியோட ஸ்ட்ரக்சர், அந்த பாடியோட ஸ்டீல் யூஸ் அதுதான் கம்ப்ளீட்டா முக்கியம். நம்மளுக்கு டாடா பஞ்ச் இவி என்னதான் சின்னதா இருந்தாலுமே அந்த ஸ்கோர்ல வந்து கொஞ்சம் டாடா நெக்ஸானோட பெட்டரா இருக்கு. பட் ரெண்டு காருமே வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஓவரால் ரேட்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் வந்து எடுத்துக்குது. உள்ள இன்டெப்தா நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு டாடா நெக்ஸானோட டாடா பஞ்ச் இவி வந்து கொஞ்சம் சேஃப்டியில பெட்டர் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe channel. இன்னொரு வீடியோல உங்க வந்து மீட் பண்றேன். Until then, bye from Krish views.